Renderforest dot com.
Tamil உறவுகளுக்கு என் இனிய வணக்கம். இந்த காணொலியில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, வாகனங்களும் அதோட தூய தமிழ் பெயர்களும் என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். வாங்க காணொலிக்குள்ள போகலாம். அதுக்கு முன்னாடி தமிழ்ப்பித்தர்கள் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இதை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, இந்த தகவலை மற்றவங்களோட பகிர்ந்துக்குங்க. இது மகிழுந்து. இது மகிழுந்து. மகிழுந்துன்னா என்னது? Car. இது கூடுந்து. நாலு பேர் அஞ்சு பேர் கூடி போறதுனால இதுக்கு பேர் என்னது? கூடுந்து. ஆங்கிலத்துல வேன். இது தானி. தானின்னா என்னது? தானே இயங்குறதுனால இதுக்கு பேரு தானி. அப்படின்னா ஆட்டோ. ஆங்கிலத்துல இது எப்படி சொல்லுவாங்க? ஆட்டோ. இது வல்லுந்து. வலிமையான வாகனம். அதோட சக்கரங்கள்லாம் வலிமையா இருக்கு பாத்தீங்களா, அதனால இதுக்கு பேரு வல்லுந்து. வல்லுந்துன்னா ஆங்கிலத்துல என்னது? Jeep. இது சரக்குந்து. அதாவது ஒரு இடத்துல இருந்து மற்றொரு இடத்திற்கு பொதிய சுமந்து செல்றதுனால இது பேரு சரக்குந்து. சரக்குந்துக்கு ஆங்கிலத்துல என்ன பேரு? Lorry. இது பேருந்து. பயணிகள்லாம் பயணிக்கிறதுக்கு நம்ம பயன்படுத்துறது பேருந்து. பேருந்துன்னா ஆங்கிலத்துல Bus. இது அவசர ஊர்தி. இது எல்லாரும் நம்ம பார்த்திருப்போம். அவசர ஊர்தி. அவசர ஊர்தினா Ambulance. இது இழுவை ஊர்தி. அதாவது பின்னால வாகனத்துக்கு பின்னால ஒரு பளுவை இழுக்கிறதுக்கோ பயன்படுறதுனால இது இழுவை ஊர்தி. அல்லது உழவுந்து. உழவுக்கு பயன்படுத்துறதுனால இதுக்கு பேரு உழவுந்து. ஆங்கிலத்துல இதுக்கு பேரு Tractor. இது விசையுந்து. விசையை பயன்படுத்தி செயல்படுறதுனால இதுக்கு பேரு என்னது? விசையுந்து. விசையுந்துன்னு ஆங்கிலத்துல என்னது? பைக். இது மிதிவண்டி. இது எல்லாருக்குமே நமக்கு தெரியும். மிதிவண்டி, Bicycle. இது வானூர்தி. இது என்னது? வானூர்தி, ஏரோப்ளேன்.
இது உலங்கூர்தி. இதுக்கு பேர் என்னது? உலங்கூர்தி. உலங்கூர்தின்னா ஆங்கிலத்துல Helicopter. ஹெலிகாப்டருக்கு தமிழ் பேர் என்னது? உலங்கூர்தி. இது கப்பல். கப்பல்னா Ship. இதுக்கு தூய தமிழ்ல நாவாய் அப்படிங்கிற பேரும் இருக்கு. இது நமக்கு எல்லாருக்கும் தெரியும், இதுல நம்ம எல்லாரும் பயணிச்சிருப்போம். தொடர்வண்டி. தொடர்வண்டி, Train. இது மாட்டு வண்டி. மாட்டு வண்டின்னா ஆங்கிலத்துல புல்லக் கார்ட், மாட்டு வண்டி. இது குதிரை வண்டி. குதிரை வண்டி, ஹார்ஸ் கார்ட். இது தீயணைப்பு வாகனம். தீயணைப்பு வண்டி, தீயணைப்பு வண்டி, Fire engine. இது பளு தூக்கி, கிரேன், பளு தூக்கி. இது அகழ் இயந்திரம், எக்ஸ்கவேட்டர். அகழ் இயந்திரம், எக்ஸ்கவேட்டர். இது சாலை சமணி. சாலை சமணி, Road roller. நன்றி. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த செய்தி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இதை மற்றவங்களோட பகிருங்க பகிருங்க. இந்த சேனல் பிடிச்சிருந்ததுன்னா நீங்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதேனும் கருத்து இருந்ததுன்னா அதை கமெண்ட் செக்ஷன்ல பதிவிடுங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்லதொரு வீடியோவில் நல்லதொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.